வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் பிள்ளையார்பட்டிங்க. அந்த ரவுண்டானாவுக்கு ரொம்ப நியரஸ்ட்டு எஸ்பி ஆஃபீஸு ப்ளஸ் வந்து கலெக்டர் ஆஃபீஸு. இந்த ஏரியாவில் வந்து சரௌண்டிங்கில் வந்து வீடு இருக்கான்னு கேட்டிருக்காங்க நிறைய பேர். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொந்த தேவைக்காண்டி கட்டின வீடுங்க. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஆகுது. ஒரு 2160 சதுரடிங்க. மனையில் வந்து வடக்கு பார்த்த மனையில் வந்து கட்டியிருக்கிறாங்க. 2 பெட்ரூமும் ஒரு ஹாலு. விலை பார்த்திங்கன்னா ஒரு 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே பார்ப்போம். இந்த மாதிரி நிறைய வீடுகள்லாம் இருக்கும். சிட்டவுட் ஏரியாங்க, நல்லா ஹாலு. இது ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு டாய்லெட்டு. நல்லா ஸ்பேசியஸான ரூமுங்க. டாய்லெட்டும் நல்லா ஸ்பேசியஸான டாய்லெட்டுங்க. இது ஒரு ரூமுங்க. இது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடாக இருந்தாலும் நல்லா ரோடோடு மேலே உயர்த்தி போட்டிருக்காங்கங்க. கிச்சன், இது ஒரு டைனிங் ஹாலுங்க. இங்கே ஒரு பாத்ரூமுங்க. இது ஒரு இந்தியன் டாய்லெட்டுங்க. இங்கே ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குங்க. மொத்தம் ஒரு 3 டாய்லெட் இருக்குங்க. 2 பாத்ரூம் இருக்குது. பின்னாடிலாம் பாருங்கள், நல்லா நல்லா தாராளமாக புழங்குற இடங்க. பாருங்கள், கேணி, அதிலே சம்பு மோட்ரு போட்டிருக்காங்க. நல்லா சுற்றிலும் இடம் இருக்குங்க. 2000 சதுரடி தான். பின்னாடி கொஞ்சம் புறம்போக்கு வருதுங்க அதில். அதனால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5000 சதுரடி இடம் மாதிரி இருக்குங்க. வேறு நிறைய மரங்கள்லாம் நிறைய வச்சுருக்குறாங்க. நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரில் நம்மள்ட்ட வீடு கேட்டிருக்காங்க. ஒரு 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் நெகோஷியபிள் தாங்க, குறைச்சி பேசிக்கலாம். ஒரு நல்ல ஒரு லொக்கேஷன். பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த பிள்ளையார்பட்டி பெட்ரோல் பங்க்கிட்ட வந்துட்டிங்கன்னா இங்கேருந்து பை வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த வீடு இருக்குது. விருப்பப்படுறவங்க வாங்க, வீட்டை நேரில் காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.